யூடியூப் நேயருக்கு வணக்கம். இது 7 STAR ARMY POLICE ACADEMY, Singamneri, Sivaganga மாவட்டம். சரிங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, நம்ம ஆர்மியில் வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் வந்துட்டு இப்போ நம்ம பார்த்துக்கிறத நோட்டிஃபிகேஷன் ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் எடுக்கிறாங்க ஆர்மியில். அதில் என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா, டைரெக்டாக Havildar அண்டு NAIB SUBEDAR sports கோட்டாவில் எடுக்கிறாங்க. அந்த வீடியோவில் இப்போ நோட்டிஃபிகேஷன் பார்த்துட்ருக்கோம். இந்த பாருங்கள், ஸ்போர்ட்ஸ் கோட்டா போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? ஸ்போர்ட்ஸ் கோட்டா அதாவது வந்து direct entry Havildar and NAIB SUBEDAR. சரிங்களா? ஸ்போர்ட்ஸ் கோட்டா பாருங்கள். இப்போ பாருங்க நோட்டிஃபிகேஷன். சரிங்களா? ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் எடுக்கிறாங்க. நான் டேரெக்டாக NAIB SUBEDAR and Havildar கரெக்டாக இருக்குங்களா? ஸ்போர்ட்ஸு என்னென்ன ஸ்போர்ட்ஸ் எடுக்கிறாங்க, இதுக்கு என்ன வயசு என்னன்றவாங்க தெளிவாக பார்ப்போம். சரிங்களா? இதில் கேட்டுக்குங்க, நிறைய எல்லா கேமுக்குமே நிறையா இருக்காங்க. அந்த கேமு என்னென்னன்றதை நம்ம உங்களுக்கு தெளிவாக பார்ப்போம். ஃபஸ்ட்டில் வந்து பாருங்க, அவங்களுக்கு வந்துட்டு இங்கே பாருங்கள், 100 metre, 200 metre, 110 metre, hurdles, 400, 800, 1500, 20 kilometre race and walking, அதாவது வாக்கப், அடுத்து வாக்கிங் போகிறது, அடுத்து 400 metre hurdles, 3000 metre shuttle, அதாவது நிறைய game, long jump, high jump, triple jump, சரிங்களா? டிஸ்கஸ்ஸு, போல் வால்ட்டு எல்லாமே இருக்குது. எல்லாமே ஷார்ட் புட்டு, சரிங்களா? ஜாவ்லின் எல்லாமே எடுக்கிறாங்க. இது ஸ்போர்ட்ஸ் கோட்டா. சரிங்களா? இந்த பாருங்கள், எவ்வளோ ஈவெண்ட் இருக்குது பாருங்கள். நிறைய ஸ்போர்ட்ஸ் இது பூரா எடுக்கிறாங்க இதுக்கு. சரிங்களா? அதனால் யார் யார் ஸ்போர்ட்ஸ் பண்ணிருக்கீங்களோ இதில் அட்டன் பண்ணலாம். நீங்கள் வந்து எப்போ அது ஆன்லைன் ஆஃப்லைன் என்னன்றதை உங்களுக்கு நான் இப்போ சொல்ல மறந்துட்டேன், சொல்கிறேன். இது வந்து பாருங்கள், இது என்ன செய்யணும், முழுக்க முழுக்க நீங்கள் என்ன செய்யணும், ஆஃப்லைனில் நீங்கள் நம்ம பண்ணணும் ஸ்போர்ட்ஸ் மேனு. அதாவது வந்து இதுக்கு எப்போ வந்து ஸ்டார்ட் ஆச்சுன்னா 25 நவம்பர்லேருந்து. சரிங்களா? இந்த போன மாதமே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. 25 நவம்பர்லேருந்து, சாரி, 25 நவம்பர்லேருந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இது 28 2025 பிப்ரவரி, 28 பிப்ரவரி 2025 வரைக்கும் இதுக்கு ஆஃப்லைனில் நீங்கள் பண்ணலாம். சரிங்களா? 2025 பிப்ரவரி 28, அதாவது 25 நவம்பர்லேருந்து 28 பிப்ரவரி, அடுத்த பிப்ரவரி லாஸ்ட் வரைக்கும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது ஆஃப்லைனில் பண்ணணும். இதில் ஆஃப்லைனில் பண்ணுறதுக்கு எந்த வெப்சைட்லேயும் பண்ணணும், அதை எப்படி எடுக்கணுன்றதை வாங்க க்ளீனாக சொல்கிறேன். இப்போ நம்ம நோட்டிஃபிகேஷனில் போவோம். இப்போ இதுக்கு என்ன எடுக்கிறாங்க, இதுக்கு 10th qualification. சரிங்களா? மெட்ரிகுலேஷன் இருந்தாலே போதும், மெட்ரிக் படிச்சிருந்தாலே போதும், நீங்கள் இதுக்கு அட்டன் பண்ணலாம். அதேமாரி ஹைட்டு 166 சென்டிமீட்டர் தான்.
உங்களுக்கு தாராளமாக அதில் அட்டன் பண்ணிக்கலாம். இதில் எந்த இதில் ஸ்போர்ட்ஸு நிறைய நிறைய ஸ்போர்ட்ஸில் எல்லாமே கேட்டிருக்காங்க. இது வாங்க, என்னென்ன ஸ்போர்ட்ஸ் கொஞ்சம் டீப்பாக பார்ப்போம். உங்களுக்கு சொன்னேன் என்னென்ன வந்து இந்த 100, 200 அதெல்லாம் சொன்னேன். த்ரோ பால், லாங் ஜம்ப்பு அதுவும் சொன்னேன். இப்போ பாருங்கள், அடுத்து என்னென்ன கேட்டிருக்காங்கன்னு. அதேமாதிரி இந்த நேஷ்னலு அவங்கெல்லாம் எல்லாமே அதில் போகலாம். இதில் பார்த்த என்னென்னமோ கொடுத்துருக்காங்க பாருங்கள். எவ்வளோ எவ்வளோ நேஷ்னல் இந்த சாம்பியன்ஷிப், அலகாபாத்து, குஜராத்து, இந்த அட்டன் பண்ணவங்கெல்லாம் போகலாம். சரிங்களா? அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அத்லெட்டிக்கு, ஸ்போர்ட்ஸு எல்லாமே. அடுத்து பாக்ஸிங், அடுத்து பேஸ்கெட் பால் மென்னு, அதுக்கடுத்து பாக்ஸிங் மென்னு, அதுக்கடுத்து டைவிங், ஸ்விம்மிங் மென்னு, அடுத்து ஃபுட்பால் போகலாம் இவங்கெல்லாம். அடுத்து நிறைய கேம் பாருங்கள். ஹாக்கி மென்னு எல்லாத்துக்கும். இதுக்கு பாய்ஸ் எடுக்கிறாங்க, உமன்ஸ் எடுக்கிறாங்க. ரெண்டு பேருமே நீங்கள் அட்டன் பண்ணலாம், கவலைப்படாதீங்க. ஹேண்ட்பால், அடுத்து நிறைய கேம் பாருங்கள். நிறையா ஃபுல்லாக கபடி, ஸ்விம்மிங், அடுத்து சைலிங், அடுத்து ஷூட்டிங். ஸ்போர்ட்ஸ் மேன் யார் யார் இருக்கீங்க, அட்டன் பண்ணுங்கள். உங்களுக்கு அழகான சாய்ஸு, சரிங்களா? இது பூரா பாருங்கள், ஸ்போர்ட்ஸ் மேன் தான். வெயிட் லிஃப்டிங் நிறையா இருக்குது. எல்லாமே அட்டன் பண்ணலாங்க. ஸ்போர்ட்ஸு உங்களுக்கு அட்டன் பண்ணலாம். அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ரெஸ்லிங், அதுக்கடுத்து ரோயிங், போட்டில் போகிறோம் இல்லையா, ரோயிங், அது அவங்களும் போகலாம். சரி, அடுத்து வாங்க, என்ன எலிஜிபிலிட்டி, ஏஜ் பாருங்கள். பாருங்கள், நான் 10th qualification சொன்னேன் உங்களுக்கு. இப்போ வந்து அதில் வந்து டேரெக்டாக கொடுத்துருக்காங்க ஏஜ் பாருங்கள். ஏஜ் லிமிட்டேஷன் வந்துட்டு வந்து உங்களுக்கு 17லேருந்து 25, சரிங்களா? 17.5 என்ன சொன்னேன் உங்களுக்கு? என்ன வீடியோவில் சொன்னேன்? இது அக்னிவீர், சரிங்களா? 17.5 டு 25, சரிங்களா? வயசு, இந்த வயசுக்குள்ளே அவங்க வந்து எலிஜிபிள், சரிங்களா? 25 வயசு வரைக்கும் போகலாம். ஓகே, அடுத்து டேட் ஆஃப் பர்த். அதாவது இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 31 மார்ச் 2000த்திலிருந்து 1 ஏப்ரல் 2000க்குள்ளே, 1 ஏப்ரல் 2007க்குள்ளே பிறந்தவங்க இதுக்கு எலிஜிபிள். அவங்க தான் 17.5 வயசுலேருந்து 25 வயசுக்குள்ளே இருப்பாங்க. இந்த டேட்டுக்குள்ளே, இந்த வருஷத்தில் பிறந்தவங்க இந்த செலெக்ஷனுக்கு எலிஜிபிள், சரிங்களா? அடுத்து ஃபிசிக்கல் இருக்கும், மெடிக்கல் இருக்கும், சரிங்களா? அந்த எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கேட்டிங்களா? Minimum educational qualification மெட்ரிகுலேஷன்னா 10th, சரிங்களா? அடுத்து ஸ்போர்ட்ஸ் சம்மந்தமாக நிறையா கேட்டிருக்காங்க. எல்லாமே அதுதான். இது வந்து டைரக்ட் என்ட்ரி NAIB SUBEDAR to அது NAIB SUBEDAR and HAVILDAR இருக்குது. டைரக்ட் என்ட்ரிங்க அது. அதனால் நீங்கள் அட்டன் பண்ணலாம். இதில் டைரெக்டாக நீங்கள் ஹவில்தார் ஆசைப்படுவீங்க. ஏன்னா யூனிட்டில் போனால் முதல்ல லேன்ஸ் நாய்க்கு ஆகணும், அப்புறம் நாய்க்கு ஆகணும், அப்புறம் ஹவில்தார் ஆகணும், அதுக்கு சர்வீஸ் வேணும், அதுக்கு எம்ஆர் படிக்கணும், நிறையா இருக்குது. ஆனால் இதில் வந்துட்டு டேரெக்டாக அதே நாய்க் சுபேதாராக இருந்தால் பாருங்கள், ஃபஸ்ட்டில் லேன்ஸ் நாய்க், நாய்க், ஹவில்தார், அப்புறம் தான் நாய்க் சுபேதார் ஆகணும். இது வந்து டேரெக்டாக எடுக்கிறாங்க. யாருக்கு? ஸ்போர்ட்ஸ்மேன். நான் தான் சொன்னேன்ல, ஏற்கனவே ஒரு வீடியோவில் நாங்கள் சொல்லியிருப்பேன், ஆர்மியில் ஸ்போர்ட்ஸ்மேன் செல்லப்பிள்ளை. எது செல்லப்பிள்ளை? அவங்க வந்து லக்கு கடவுள் மாதிரி. அவங்க அதுலேயே ஆர்மியில் வந்து ஸ்போர்ட்ஸ்மேனுக்கு அவ்வளோ ப்ரியாரிட்டி கொடுக்குறாங்க. டேரெக்டாக ஹவில்தார், டேரெக்டாக NAIB SUBEDAR. சம்பளம் பாருங்கள், எகிருமுறான சம்பளம், நல்ல சம்பளம், சரிங்களா? இந்த வயசுக்குள்ளே இருக்குன்னா 10th pass, height 166 centimetre, அதேமாதிரி செஸ்ட்டு நார்மலாக 77, மூச்சு இழுத்தா 82, 5 சென்டிமீட்டர் இழுக்கணும். அது எல்லாத்துக்குமே வேறுபட்டதான், சரிங்களா? அடுத்து என்ன ஸ்போர்ட்ஸு நிறைய கொடுத்து, அதேமாதிரி உமன்ஸ்க்கு நான் சொன்னேன்ல, டேரக்ட் ஹவில்தார் உமன்ஸுக்கு நாற்பது இருந்தால் கொடுத்துருக்காங்க பாருங்க. உமன்ஸும் போகலாம், லேடிஸ்க்கும் போகலாம். அடுத்து பே அலவன்ஸ்மெண்ட்டு, பென்ஷனு, அடுத்து பே அலவன்ஸ்மெண்ட்டு, பென்ஷனு, அதர் பெனிஃபிட்டு நிறைய கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அதனால் அவங்க இதில் அட்டன் பண்ணுங்கள். இது அழகாக நீங்கள் பாஸ் பண்ணிட்டு உள்ளே போகிறதுக்கு சிஎஸ்டி ஃபெசிலிட்டிஸ், இசிஹெச் எல்லாமே இருக்குது. இசிஹெச் இருக்குது, ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, அப்புறம் ட்ரீட்மெண்ட்டு, மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் இருக்குது, கேன்டீன் ஃபெசிலிட்டி இருக்குது. செலெக்ஷன் க்ரைட்டீரியா, அதாவது வந்து இதில் பாருங்கள், இதை வந்து நான் ஆன்லைன் ஆஃப்லைன் சொன்னேன் இல்லையா, ஆஃப்லைன் நான் சொல்லிவிட்டு அந்த நெட்டில் போய்ட்டு எந்த இதில் போய்ட்டு நீங்கள் எடுக்கணும், அதில் நீங்கள் ஃபார்மெல்லாம் எடுத்து டவுன்லோட் பண்ணி அனுப்பணும், சரிங்களா? அந்த வெப்சைட்டை உங்களுக்கு நான் சொல்கிறேன், சரிங்களா? அதேமாரி ஹைட்டு பாருங்கள், இது ஒரு மாவட்டமாக கொடுத்துருக்காங்க, சாரி ஒரு ஸ்டேட்டாக கொடுத்துருக்காங்க. பாருங்க, தமிழ்நாடு போவோம். இந்த இருக்கு பாருங்க தமிழ்நாடு, இந்த இருக்கா கர்நாடகா, தமிழ்நாடு, சரிங்களா? எத்தனாவது காலத்தில்? ஆறாவது காலத்தில் இருக்குது நம்ம தமிழ்நாடு, ஓகேவா? அங்கே போய் 166 சென்டிமீட்டர் சொன்னேன்ல ஹைட்டு. இந்த பாருங்க, மினிமம் ஹைட்டு வந்து அந்தந்த ஸ்டேட் வைஸ் கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு வந்து 166, சரிங்களா? ஏன்னா தெரிஞ்சுக்கணும் இல்லையா உங்களுக்கு. அப்புறம் செக்ஸ் ஜஸ்ட்டு இந்த 5 சொல்லிட்டாங்களே, ஜஸ்ட்டு 5 சென்டிமீட்ரு விரிவடையணும், சரிங்களா? வெயிட்டு 50 கிலோ இருக்கணும். அடுத்து மென்னுக்கு வந்து 1.6 கிலோமீட்டர், சரிங்களா? எவ்வளவு? 5:45 கிலோ வந்துடணும் நான், சரிங்களா? 1.6 கிலோமீட்டர் வந்து 5 நிமிஷம் 45 செகண்ட் வரணும். அடுத்து 9 ஃபீட் இருக்கும். அடுத்து தமிழ்னா அடுத்து ஜிக்ஜாக் பேலன்ஸ் இருக்கும். இதெல்லாம் ஸ்போர்ட்ஸ் பண்ணி நீங்கள் என்ன ஓட மாட்டீங்களா? இந்த சொன்னேன்ல உங்களுக்கு, ஃபீமேலுக்கு வந்துட்டு 162 சென்டிமீட்டர் ஹைட்டுங்க. அதேமாரி வெயிட்டு ஆஸ்பார், சரிங்களா?
அவ்வளோதான். அடுத்து ஸ்டேட் வே கொடுத்துருக்காங்க. ஃபிமேலுக்கு வந்து 1.6 கிலோமீட்டர் வந்து 8 நிமிஷத்தில் முடிக்கணும். நம்மளுக்கு வந்து மென்னுக்கு வந்து 5:45, இவங்களுக்கு வந்து 8 நிமிஷம் முடிக்கணும். அதேமாரி 10 ஃபீட் லாங் ஜம்ப் தாண்டினவங்க குவாலிஃபிகேஷன் ஆகலாம், அவ்வளோதான். அடுத்து 3 feet high jump, 3 feet high jump தாண்டினவங்க sports மேனுங்க, அதெல்லாம் பட்டை கிளப்பிடுவாங்க. என்ன கேர்ள்ஸ் என்ன ஆச்சு, அதெல்லாம் ஃபிட்டு தான், சரிங்களா? அடுத்து மெஸ்ஸி 6x6 medical இருக்கணும். ஓகே, அதெல்லாம் எப்பயுமே INDIAN ARMY தெரிஞ்சு தானே உங்களுக்கு எல்லாம் தெரியும். மெடிக்கல்லாம் ஃபிட் பாராக இருக்கணும். பாருங்கள், அதுக்கு ஏதாவது குறை இருந்தால் சொல்லுங்கள். நாங்கள் கோச்சிங் சென்டர் வச்சுருக்கோம். இது வந்து 7 STAR ARMY POLICE ACADEMY, Singampunari, Sivaganga மாவட்டத்தில் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணால் கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸாமுக்கு அண்டு மெடிக்கலுக்கு அண்டு ஃபிசிக்கலுக்கு எல்லாமே உங்களுக்கு நாங்கள் கோச்சிங் கொடுப்போம். நீ தாராளமானா கோச்சிங் ஃபீஸ் வந்து உங்களுக்கு எவ்வளவு? மாதம் 6000 ரூபா. சாப்பாடு, தங்குறது, கிளாஸ் எல்லாமே சேர்த்து மாதம் 6000 தான். இந்த மாதிரி சான்ஸ் கிடைக்காது. ஓகே, அடுத்து டாக்குமெண்ட்டு பாருங்கள். டாக்குமெண்ட் என்னென்ன கொண்டு போகணும்? ஃபோட்டோ 20 ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகணுங்க. நல்லா இப்போ கரண்ட் எடுத்தது நல்லா 20 ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து சர்டிஃபிகேட்டில் எடுத்துகிட்டு போகணும். என்னென்ன certificate? Domicile certificate, caste certificate, religion certificate, school category certificate, character நன்னடத்தை சான்று சொல்லுவாங்களே அது, கேரக்டர் சர்டிஃபிகேட்டு, அடுத்து அன்மேரிட் சர்டிஃபிகேட்டு எல்லாமே நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். அன்மேரிட் சர்டிஃபிகேட்டு ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணணும், அப்போ தான் உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? இந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் கொண்டு போகணும். அடுத்து ஸ்போர்ட்ஸ் கிட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். இதெல்லாம் உங்களுக்கு எல்லாமே நீங்கள் எடுத்துகிட்டு போகணும், சரிங்களா? அடுத்து வந்து இந்த சொன்னீங்க பாருங்கள், நீங்கள் இதை நான் சொன்னேன்ல எப்படி அப்ளை பண்ணுறது இது சார், எப்படி சார் நாங்கள் அப்ளை பண்ணு கேட்பீங்க. அப்ளை பண்ணுறது பாருங்கள், இந்த பாருங்கள், www.joinindianarmy.nic.in. இதில் போட்டால் இதில் அப்ளிகேஷன் இருக்கும். அந்த அப்ளிகேஷனை க்ளீனாக டவுன்லோட் பண்ணணும். டவுன்லோட் பண்ணிவிட்டு கரெக்டாக மிஸ்டேக் இல்லாமல் நல்லா தெளிவான ஜெராக்ஸ் போட்டு மிஸ்டேக் இல்லாமல் ஃபில் பண்ணிவிட்டு உங்கள் ஃபோட்டோ கிட்டெல்லாம் ஒட்டிட்டு கையெழுத்து போட்டு அட்டஸ்டேட் வாங்கி, அதாவது விஐபி க்ரீன் இங்கில் கையெழுத்து போகிறாங்களே அவங்கள்ட்ட அட்டஸ்டேட் வாங்கி அதில் கரெக்டாக இங்கிலீஷில் ஸ்டாம்பு அவங்க சீல் குத்துறாங்களே அது இங்கிலீஷில் இருக்கணும், தமிழ் இருக்கக்கூடாது, சரிங்களா? அது முக்கியம். இதுதான் வெப்சைட் பாருங்கள், க்ளீனாக நோட் பண்ணிங்க. இதெல்லாம் போய்ட்டு நீங்கள் ஃபார்மில் டவுன்லோட் பண்ணி அனுப்பணும். எப்போ? 28 பிப்ரவரி 2025க்குள்ளே, சரிங்களா? அடுத்து வேறு அவ்வளோதான். மேக்ஸிமம் உங்களுக்கு எல்லாம் சொல்லிட்டேன் உங்களுக்கு, சரிங்களா? இந்த ஃபார்மை கூட உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த வாங்க, இந்த இருக்குது பார்த்தீங்களா அப்ளிகேஷன். இதில் வந்துட்டு உங்கள் ஃபோட்டோ உங்கள் ஒட்டணும். அடுத்து மேலாக ஃபிமேலுன்றதை காமிக்கணும். அடுத்து நேம் எழுதணும், சரிங்களா?
இந்த மாதிரி இதுதான் ஃபார்மு. இந்த இருக்குது பார்த்தீங்களா? இதை டவுன்லோட் பண்ணால் அதில் இருக்கும். நேம் எழுதுறது, பிளாக் லெட்டரு கொடுத்துருக்காங்க. அதை சொல்லி தப்பிதமெல்லாம் செய்யுங்க. நல்லா தெளிவாட்ட படித்து விட்டு செய்யுங்க. இது மிஸ்டேக் பண்ணுறாங்க. ஏன்னா ஸ்போர்ட்ஸில் நீங்கள் கிங்காக இருப்பீங்க, மென்டலியில் கொஞ்சம் வீக்காக இருப்பீங்க. அதனால் இந்த ஃபார்ம் இருக்குது பார்த்தீங்களா? இதை டவுன்லோட் பண்ணிவிட்டு அழகாக ஃபில் பண்ணி தெளிவாக அவங்க என்னென்ன கேட்டிருக்காங்களோ சர்டிஃபிகேட்டில் எல்லாம் எடுத்து அழகாக அட்டஸ்டேட் வாங்கி ஜம்முன்னு அனுப்பிச்சி விட்ருங்க. ரெண்டாங்களா? சரிங்களா? இவ்வளோதாங்க. இந்த ஃபார்மெலாம் உங்களுக்கு நான் டவுன்லோட் பண்ணி அழகாக நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த பார்த்தீங்களா? இதாங்க இந்த ஃபார்மு எல்லாமே இருக்குது பாருங்கள் அழகாக. நீங்கள் அதில் போய்ட்டு நான் சொன்னேன்ல வெப்சைட், அந்த வெப்சைட் உள்ள வரணுன்னே உங்களுக்கு அழகாக இருக்கும். அதை நீங்கள் டவுன்லோட் இந்த வெப்சைட் போய்க்கு, சரிங்களா? அதில் போய்ட்டு டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த வெப்சைட்டில் போய்ட்டு டவுன்லோட் ஃபார்ம் எடுத்துகிட்டு அனுப்புங்க. சரிங்களா? ஓகே. இப்போ மறுபடியும் சொல்கிறேன் உங்களுக்கு, இது வந்து ஸ்போர்ட்ஸ்மேன் யாராக இருக்கீங்களோ அவங்க ஆர்மியில் எடுக்கிறாங்க. ரெண்டாவது டேரெக்டாக ஹவுல்தார் அண்டு NAIB SUBEDAR JCO சொல்கிறோம், ஜூனியர் கமிஷன் ஆஃபீஸர் JCO சொல்கிறோம் இல்லையா, NAIB SUBEDAR அவங்களுக்கு எடுக்கிறாங்க, டேரெக்டாக எடுக்கிறாங்க. 10th pass தான். சரிங்களா? இது யார் யாருக்கு எலிஜிபிளோ நீங்கள் அணுகலாம். ரெண்டாவது இதுக்கான ஃபிசிக்கல், அதுக்கான ஃபிசிக்கல் மெடிக்கல் எல்லாமே நாங்கள் பார்க்குறோம், கிளாஸு எடுக்கிறோம். சரிங்களா? இது மறுபடியும் சொல்கிறேன், இது செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்கும்? உங்களுக்கு ஃபிசிக்கல் நடக்கும், ரிட்டன் இருக்கும், டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கும். சரிங்களா? டக் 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 டக்குன்னு உங்களுக்கு எல்லாமே நாங்கள் ட்ரைனிங் கொடுப்போம், ஃபிசிக்கல் கொடுப்போம், கிளாஸ் எடுப்போம். ரெண்டாவது தங்குறதுக்கு உங்களுக்கு வசதி எல்லாமே இருக்குது. சரிங்களா? இது 10th qualification தான், ஸ்போர்ட்ஸ்மேன் ஒன்லி. சரிங்களா? எல்லா ஸ்போர்ட்ஸ்மேன் எடுக்கிறாங்க. டேரெக்டாக ஹவுல்தார், டேரெக்டாக NAIB SUBEDAR எடுக்கிறாங்க. இது வந்து ஆஃப்லைனில் பண்ணணும். எப்போன்னா 25 நவம்பர்லேருந்து 28 பிப்ரவரி 2025க்குள்ளே நீங்கள் பண்ணணும். அந்த வெப்சைட் சொல்லியிருக்கேன் நான், www.joinindianarmy.nic.in. இதுக்குள்ளே போயிட்டு அந்த ஃபார்மை டவுன்லோட் பண்ணிவிட்டு அந்த ஃபார்மை உங்களுக்கு காமிச்சேன். நீங்கள் எடுத்து இதை வாய்ப்பை பயன்படுத்துங்க. ரெண்டாவது மோஸ்ட்லி இது வந்து கேர்ள்ஸ் அண்டு பாய்ஸ் ரெண்டுக்குமே எடுக்கிறாங்க. உங்கள் சர்டிஃபிகேட்லாம் கரெக்டாக எடுத்துகிட்டு போயிட்டு அதில் ஜெராக்ஸ் காப்பி அட்டஸ்டேட் பண்ணி அந்த என்னென்ன கேட்டுங்க ஃபார்ம் ஃபில் பண்ணி கரெக்டாக அனுப்புங்க, தப்பு இல்லாமல் அனுப்புங்க. ஓகே, நான் மறுபடியும் சொல்கிறேன், இது 7 STAR ARMY POLICE ACADEMY Sivaganga. இது செல் நம்பர் 9943415471. இது எங்களுக்குள்ள இருக்குன்னா நல்லா தெளிவாக கேட்டுக்குங்க. மதுரை மாட்டுத்தாவணிலேருந்து பொன்னமராவதி பஸ்ஸில் ஏறினா நேராக சிங்கம்புணரியில் இறங்கிக்கலாம். சரிங்களா? அதுக்கடுத்து திண்டுக்கல்லேருந்து வர்றீங்களா, திண்டுக்கல்லில் காரைக்குடி பஸ்ஸில் ஏறுங்க, நேராக சிங்கம்புணரியில் இறங்கிக்கலாம். அடுத்து காரைக்குடிலேருந்து வர்றீங்களா, திண்டுக்கல் இல்லை பழனி பஸ்ஸில் ஏறுங்க, சிங்கம்புணரியில் இறங்கிக்கலாம். இங்கிட்டு புதுக்கோட்டையிலேருந்து வர்றீங்களா, நேராக வந்து திருப்பத்தூர் பஸ் ஏறுங்க, திருப்பத்தூர்லேருந்து பழனி பஸ்ஸு திண்டுக்கல் பஸ் வரும், அதில் சிங்கம்புணரி இறங்கிங்க. இங்கே தான் எங்களுக்கு சென்டர் இருக்குது. சரிங்களா? Ex army NSC commando, physical நல்லாயிருக்கும், கிளாஸ் நல்லாயிருக்கும், சாப்பாடு நல்லாயிருக்கும். உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு எங்களால் எல்லாமே செய்வோம். அதேமாரி மெடிக்கல் கவலைப்படாதீங்க. முட்டிக்கால் ஒட்டுறது, ஃப்ளாட் ஃபுட்டு, கை பெண்டு, பல், கண், காது, மூக்கு எல்லாத்துக்குமே நாங்கள் மெடிக்கல் செக்கப் பண்ணுவோம். பயப்படாதீங்க. அதேமாதிரி மெடிக்கல் ரொம்ப முக்கியம். நல்லா கேட்டுக்குங்க. படிச்சிருவீங்க, ஸ்போர்ட்ஸ்மேன், ஃபிட்டாக இருப்பீங்க, சொல்கிறத செஞ்சிருவீங்க. பட்டு அதாவது மெடிக்கல் ரொம்ப ரொம்ப முக்கியம். மெடிக்கல் நீங்கள் ஓகேனா தான் நீங்கள் INDIAN ARMY போக முடியும். நீ போலீஸாக இருக்கட்டும், ஆர்மியாக இருக்கட்டும், எஸ்எஸ்ஜிடியாக இருக்கட்டும், யாராக இருங்க, மெடிக்கல் மஸ்ட். அதனால் நீங்கள் எங்கிட்ட ட்ரைனிங் பண்ணும்போதே இதுக்கான நாங்கள் என்ன செய்வோம், ஃபிசிக்கலுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே, எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கும்போதே என்ன செய்வோம், நாங்கள் உங்களுக்கு அழகாக நாங்கள் மெடிக்கல் பார்ப்போம். ஒரு வாரம் கண், ஒரு அப்புறம் பல், அப்புறம் கை, அப்புறம் யாருக்கு பெண்ட் இருக்குது, யாருக்கு ஸ்ட்ரைட் பண்ணுறது எக்ஸசைஸ், முட்டிக்கால் ஒட்டுது அதுக்கு எக்ஸசைஸ், ஃப்ளாட் ஃபுட்டு அது எக்ஸசைஸ், காலில் நரம்பு வெரிகோஸ் அதுக்கு இருக்குது, டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணி அவங்ககிட்ட போயிட்டு அது கிளியர் பண்ணிடுவோம். அதுக்கான சர்டிஃபிகேட் வாங்கிடுவோம். கவலைப்படாதீங்க. ப்ரைவேட்டில் கிடையாது, கவர்மெண்ட்டு. கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் கொண்டு போனால் உங்கள் மெடிக்கல் எந்த பிரச்சனையும் வராது. இதனால் இந்த மாதிரி ஆலோசனை இருக்குது. அதனால் இது 7 STAR ARMY POLICE ACADEMY, Sivaganga. சரிங்களா? யார் யாருக்கு விருப்பம் இருக்கோ நம்ம சென்ட்ரலுங்களாம் இங்கே தங்குறதுக்கு, சாப்பாட்டுக்கு எல்லா வசதியும் இருக்குது. சரிங்களா? இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, டைரெக்டாக இந்தியன் ஆர்மியில் HAVILDAR ஆகிறதுக்கும் NAIB SUBEDAR ஆகிறதுக்கும் என்ன ரேலி. இது ஸ்போர்ட்ஸ்மேன், ஒன்லி ஸ்போர்ட்ஸ்மேன் தான் அவங்க. இது ஆஃப்லைன் தான். இதுக்கான டவுன்லோட் பண்ணிவிட்டு எப்படியா அந்த டேட்டில் அனுப்புங்க. இது எப்போன்னா 25 நவம்பர்லேருந்து 28 பிப்ரவரி 2025க்குள்ளே நீங்கள் பண்ணணும். அதுக்கு மேலே வேணால் உங்கள் அதே மாதிரி இன்னொன்று சொல்லிக்கோங்க, சரியாக ஃபில் பண்ணாமல், சரியாக ஜெராக்ஸ் இல்லாமல், தப்பாக வேணால் உங்கள் அப்ளிகேஷன் ரிஜெக்டடு. ஐயோ சார், ஃபஸ்ட்டு ஒன்று அனுப்பிச்சிட்டேன், அது தப்பாக போச்சு, இப்போ மறுபடியும் ஒன்று அனுப்புகிறேன்னா எடுத்துக்கிட மாட்டாங்க. அதனால் பொறுமையாக ஒரு 2-3 காப்பி எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டில் ஒன்று எழுதுங்க, நல்லா தப்பிதம் இல்லாமல் எழுதுங்க. தப்பிதமாச்சும் அந்த ஃபார்மை விட்டுருங்க, அடுத்த ஃபார்மில் எழுதுங்க. ஏதோ கரெக்டாக எழுதிட்டு அந்த சீல் வாங்குறது பாருங்கள், அட்டஸ்டேட்டில் எல்லாம் இங்கிலீஷில் இருக்கணும். ஸ்டாம்பு கையெழுத்து போட்டு அழகாக ஸ்டைலாக அனுப்பிச்சி விடுங்க. அனுப்பிச்சிட்டு 28 பிப்ரவரிக்குள்ளே அனுப்பிச்சிடணும். இன்னும் லேப்டாப் டைம் இருக்குது. சரிங்களா? ஏகப்பட்ட நாள் இருக்குது. அதனால் அதுக்கான ஃபிசிக்கல் ட்ரைனிங், அதுக்கான உங்களுக்கு, ஏன்னா நீ ரன்னிங் ஓடணும்ல, பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ரன்னிங் ஓடணும். அதனால் நம்மளோட ஃபிசிக்கல் நடந்துகிட்ருக்கு. அதேமாதிரி கிளாஸ் நடந்துகிட்ருக்கு. விருப்பமுள்ள நம்ம சென்ட்ரல் இருக்கலாம். ஓகே, நான் மறுபடியும் சொல்கிறேன், உங்கள் யார் யாருக்கு விருப்பம் இருக்கோ ஆனால் அதேமாதிரி இந்த எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதேமாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் லைன் ஸ்போர்ட்ஸ்மேன் இருப்பாங்க, வெளிநாட்டில் இருப்பாங்க, ஆந்திரா, கேரளா, அங்கிட்டு டெல்லியில் இருப்பாங்க. அவங்களாம் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். அப்ளிகேஷன் போடுங்க. இந்த எங்கள் சென்டரை அணுகுங்க. உங்களுக்கு எல்லா விதமான உதவிகள் அங்கே செய்யப்படும். Medical line, exam line, physical line, வேறு அதர்ஸ் கைடு ஃபார்ம் எப்படி சார் டவுன்லோட் பண்ணுறது தெரியல சார், வாங்க, கண்டிப்பாக உதவி செய்ய கொடுக்கணும். உங்கள் விருப்பம் தான் நம்ம சென்டர் அணுகுங்க. அதாவது கோச்சிங் ஃபீஸ் தான் சொன்னேன், மாதம் 6000 தான். 6000த்தில் உங்களுக்கு சாப்பாடு கொடுத்துருவோம், கிளாஸ் எடுத்துருவோம், தங்கு வசதி கொடுத்துருவோம், morning half an hour, evening half an hour physical கொடுத்துருவோம். Okay, thank you, Jai Hind.